எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பூலாங்காலில் எனக்கு நண்பனாகவும் தம்பியாகவும் இருக்கக்கூடிய தம்பி ஃபயாஸ்தினுடைய திருமணம் இன்னைக்கு நடைபெறுது. அவருடைய கல்யாணத்துக்கு வந்து கலந்துக்கிறணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டோம். வெளிநாட்டில் இருக்கிற காரணத்தினால வர முடியலை. அவருக்காக நான் எழுதிய ஒரு வாழ்த்து மடலை இப்பொழுது இந்த சமூக வலைதளத்தின் மூலமாக பகிர்ந்து அவரை வாழ்த்துகிறேன். அது என்ன வாழ்த்துன்ட்டு இப்போ பார்ப்போம். நிக்கா என்னும் திருமண வாழ்த்து. இடம் பூலாங்கால். நாள் 20/11/2022. மணமகன் எஸ் பயாஸ்தீன் பிகாம். மணமகள் எம் ராபியத்துல் பசரியா ஆலிமா. உழவைத் தந்து உணவளிப்பவனே, சுழலச் செய்து உலகை ஆள்பவனே, துடிக்கச் செய்து உயிர்கள் காப்பவனே, யா அல்லாஹ் உனக்கே புகழ் அனைத்தும். தீன்குலத்தின் அற்புதமே, நீ நடந்திடு கணவனின் சொற்பதமே, முகத்திரை அணிந்திடும் முழு நிலவே, நித்திரையிலும் உன் உள்ளம் அணிய வேண்டும் திருமறையே. தீன்குலத்தின் அதிசயமே, உறுதி கொண்ட உன் உள்ளமோ வேங்கை, அதில் அன்பால் பூக்க வேண்டும் மனமங்கை. இல்லறத்தில் இணையுடன் இன்பமாய் மகிழ்ந்திரு, இஸ்லாத்தில் இறுதி வரை உறுதியாய் நிலைத்திரு. நின்றிடு நபிநெறி வென்றிடு முன்னேறி. வானவில் வண்ணங்கள் பொலிய, மலர்கள் நறுமணங்கள் வீச, மனங்கள் எல்லாம் வாழ்த்துக்கள் வாழ்த்த வாழ்த்த வாழிய பல்லாண்டு, இதயங்கள் பயணிக்கட்டும் பல ஒளியாண்டு. அன்புடன் உங்களை வாழ்த்துவது அண்ணன் கே ஷாகுல் ஹமீது. கடல் தாண்டி நாங்கள் இருந்தாலும் இந்த அலைகடல் தாண்டி இந்த வாழ்த்து மடல் உங்களை வாழ்த்தும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்த்துகிறேன். உங்களுடைய திருமண வாழ்வு மிக சிறப்பான வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.